உருளைக்கிழங்கு எப்படி தொக்கு பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? ரொம்ப ஈஸியான முறையில் நம்ம குக்கர்லேயே செய்யலாம். வெங்காயம் வதக்க வேணாம், தக்காளி வதக்க வேணாம். ஈஸியான முறையில் குக்கரில் தொக்கு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும் இது சாப்பிட்றதுக்கு. ரொம்ப ஈஸியாக டக்குன்னு செய்யலாம், சீக்கிரமாக செஞ்சு எடுத்துடலாம். குக்கர்லேயே செய்யலாம். எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு தேவையான பொருட்கள்: வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பூண்டு, கறிவேப்பிலை, பச்சை மிளகாய், கொத்தமல்லி, உருளைக்கிழங்கு, கடுகு, மஞ்சாத்தூள், மிளகாய்த்தூள், உப்பு. இப்போ உருளைக்கிழங்கு தண்ணியில் அலசிட்டு இதை மாதிரி குக்கரில் போட்டு வேக வச்சுக்கோங்க. அலசிட்டு இதை மாதிரி தண்ணி ஊற்றிக்கோங்க. குக்கரில் போட்டு வேக வச்சுருங்க. ரெண்டே விசில் விட்டுருங்க. ரெண்டு விசிலில் வெந்துடும். இப்போ குக்கரை திறந்துட்டு எப்படி உருளைக்கிழங்கு பாருங்கள், எப்படி வெந்திருக்கு. ரெண்டு விசில் விட்டால் போதும். இப்போ எல்லாம் உருளைக்கிழங்கு எடுத்து ஒரு தட்டில் வச்சுருங்க. ஆறுன பிறகு இதை மாதிரி தோல் உரிச்சிக்கோங்க. எல்லாத்தையும் தோல் உரித்து எடுத்து வச்சுக்கோங்க. அதுதான் தோல் உரிச்சாச்சு. இப்போ அந்த கிழங்கை வந்து பொடிசாக ஆக்கிக்கோங்க. நல்லா பொடிசாக ஆக்கி வச்சுருங்க. கட் பண்ணி வச்சுக்கோங்க துண்டு துண்டாக. தக்காளி பொடிசாக கட் பண்ணிங்க. வெங்காயம் பொடிசாக கட் பண்ணிக்கோ. பச்சை மிளகா கட் பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டு நெசுக்கி வச்சுக்கோங்க. கறிவேப்பிலை, கொத்தமல்லி பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு குக்கர் வச்சுட்டு அதில் எண்ணெய் ஊற்றிருங்க. குக்கர்லேயே தான் இது செய்ய போகிறேன். கடுகு சேர்த்துருங்க, இஞ்சி சேர்த்துருங்க, பூண்டையும் சேர்த்துருங்க. சும்மா இதை மட்டும் லைட்டாக வதக்கி விட்ருங்க. இப்போ வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி, எதுவும் கலர வேணாம், அப்படியே போடுங்க எல்லாத்தையும். கறிவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இப்போ எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒன்று ஒன்றா வதக்க வேணாம். இப்போ எல்லாத்தையும் மொத்தமாக சேர்த்துட்டு இப்போ சும்மா லைட்டாக கலரி விட்ருங்க. இதை மாதிரி லைட்டாக அவ்வளோதான் கலரி விட்ருங்க. கலர்னா கூட பரவாயில்ல, சும்மா லைட்டாக கலருங்க. அவ்வளோதான், கலரியாச்சு. இப்போ மஞ்சாத்தூள், மிளகாய்த்தூள், உப்பு, இப்போ எல்லாத்தையும் சேர்த்துட்டு லைட்டாக தண்ணி ஊற்றுங்க, நிறைய ஊற்றாதீங்க, தொக்கு பண்ண போகிறோம். லைட்டாக ஊற்றிடுங்க. இப்போ ஒரே ஒரு விசில் விட்டுருங்க. அவ்வளோதான், இறக்கியாச்சு. இங்கே பாருங்கள், தண்ணியே இல்லை அதில், கரெக்டாக இருக்குது பாருங்கள். இப்போ நல்லா இதை கலரி விட்ருங்க. இப்போ இதை நல்லா கலரி விட்டுட்டு பாருங்கள், தண்ணியே இல்லை பாருங்கள். இப்போ உருளைக்கிழங்கு சேர்த்துலாம். நம்ம அவிச்சி உரிச்சி வச்சுருக்கோம் பாருங்கள், பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள், அதை எடுத்து இதில் சேர்த்துடலாம். எல்லா உருளைக்கிழங்கையும் எடுத்து சேர்த்துருங்க. குக்கரில் செஞ்சால் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். தெரியாது, அவ்வளோ நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இது ரொம்ப ஈஸியாக டக்குன்னு செஞ்சிடலாம். நீங்கள் கடாயில் போட்டு வதக்கி சேர்த்துரு, கொத்தமல்லி சேர்த்துருங்க. இப்போ பாருங்கள், நான் காமிக்கிறேன். இதை நல்லா கலரி விடுங்க. இப்போ நல்லா இது மாதிரி கலரி விட்டுருங்க. ஸ்டவ்வில் வச்சு தான் கலரணும், நிறுத்திட்டு கலராதீங்க. ஸ்டவ்வில் வச்சு நல்லா கலரி விடுங்க. நல்லா கலரி விட்டுட்டு இறக்கிடலாம். நீங்கள் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு. ரொம்ப ஈஸியான முறையில் செய்யலாம். கடாயில் போட்டு வதக்கி செய்யணும்னு கிடையாது. இது மாதிரி குக்கரில் போட்டு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதான், நல்லா கலரிட்டு இறக்கிடுங்க. உருளைக்கிழங்கு ரெடி ஆயிடுச்சு. பார்த்தீங்களா எவ்வளோ ஈஸியாக செஞ்சிட்டோம். ரொம்ப ஈஸியாக செய்யலாம் இது. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இதை மாதிரி செஞ்சால் நல்லாயிருக்காதுன்னு நினைக்காதீங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த உருளைக்கிழங்கு எவ்வளோ ஈஸியாக செஞ்சிட்டோம் பாருங்கள். உருளைக்கிழங்கு அவிச்சிட்டு உரிச்சிட்டா ஈஸியாக செஞ்சிடலாம். அது ஒரு வேலை தான், டக்குன்னு அது செஞ்சிட்டோன்னு வச்சுங்க, எவ்வளோ ஈஸியாக உருளைக்கிழங்கு தொக்கு ரெடி பண்ணிடலாம். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.